பஸ் ஏறி வந்துகிட்டு இருந்தா சார் பஸ்ல கூட்டம்னா கூட்டம் அப்படி ஒரு கூட்டம் அதனால நெருக்கம்னா நெருக்கம் அப்படி ஒரு நெருக்கம் அங்கதான் சார் கவையே ஆரம்பமாயிடுச்சு வாசுவுக்கு பக்கத்துல அழகான ஒரு பொண்ணு அழகுன்னா அழகு அப்படி ஒரு அழகு அந்த அழகான பொண்ணுக்கு ஒரு அழகான இடுப்பு சார் அத பார்த்ததுமே நம்ம வாசுவுக்கு பொறுக்க முடியல தொட்டுத்தான் பாப்பமே அப்படின்னு ஒரு சின்ன சபலம்

மன்னிக்கலாம் கூட விட மாட்டே போல் இருக்கு சரி மன்னித்தோம் சார் நான் மேனேஜரை பார்க்கணும் எஸ் ஐ அம் தி மேனேஜர் ஆஃப் திஸ் கன்சர்ன் வணக்கம் சார் மேனேஜர்னு உடனே வணக்கம் போடுறியே நீ பொழைச்சுப்ப என்ன விஷயம்

இந்த வயசுல உனக்கு இவ்வளவு திருட்டுத்தனமா உனச்சு மூணு ஏல விடல அதுக்குள்ள இவ்ளோ பொய்யா நான் ஒண்ணு திருத்தல கடைக்காரன் எழுதி கொடுத்தா ஏன்டி அவன் அடிச்சுக்கிட்டே இருக்க ஆமா இவன் செஞ்ச காரியத்துக்கு தூக்கி வச்சு முத்தம் தான் கொடுக்கணும் மூணு ரூபாய்க்கு புளியும் உள்தம்பருப்பு வாங்கிட்டு நாலு ரூபாய் பில்ல திருத்துட்டு வந்து எங்கிட்டே காட்டுறான் இவன் எல்லாம் எங்க உருப்பிட போறான் நாளைக்கு எவ்வளையாவது கைய பிடிச்சு எடுத்துட்டு நான் இல்லன்னு சொல்லுவான் நான் ஒண்ணு பில்ல திருத்தலம்மா நீ வேணா வந்து கேளு என்னடா மறுபடி பொய்யா சொல்ற அவன

இப்ப நீங்க அவங்களுக்கு சலாம் போடுறீங்க இப்படியே ரிட்டையர் வேண்டியதான் சரி சரி சீக்கிரம் கொடுமா ஆபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சு போயிட்டுறேன்பா பாத்தியடி என் பொண்ண பாத்தியா தொழில்ல எவ்வளவு சின்சியரிட்டி புள்ள பறக்கல புள்ள பறக்கலன்னு புள்ளையாரப்பன சுத்தி வந்து பெத்த நீயும் ஒரு புள்ளையாரப்பனாவே இருக்கியப்பா நான் என்ன அவ்வளவு குண்டவா இருக்கேன் அவர மாதிரி நீயும் பிரம்மச்சாரியாவே இருக்கியப்பா காலாகாலத்துல ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க கூடாதான்னு தான் கேட்க ஆரம்பிச்சீங்களா அவங்க உங்க வீட்டுல காலங்காத்தால கந்த புராணம் படிப்பாங்க நீங்க என்னடானா கல்யாண புராணம் படிக்கிறீங்க சரி சரி எனக்கு நேரமாச்சு டிபன் கொடுங்க இத பாரு இன்னைக்கு உங்க அப்பா ஊர்ல இருந்து வரேன்னு கடதா செய்திருக்காரு கருமாத்தூர் வேலையா பண்ண பாத்து வச்சிருக்கேன் மகளை கல்யாணத்துக்கு ரெடி பண்ணி வையின்னு எழுதியிருக்காரு அப்பா எப்பவுமே இப்படிதாமா தலை தலா நீ ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாரு இப்ப என்னம்மா என் கல்யாணத்துக்கு அவசரம் பேச விடா பேசுவேன் வாத்தா காரி இப்ப புளிக்காரத்தோட ஆக்கி போடுறாள் அந்த தைரியத்தில் தானா நீ பேசுற அப்பா வாங்கப்பா வாசிப்பு வரையறுப்பெல்லாம் இருக்கட்டும்டா இப்ப கல்யாணத்துக்கு நீ என்ன சொல்ற என்னப்பா வந்ததுமே தரகர் மாதிரி பேசுறீங்க என் தகப்ப மாதிரி பேசுங்க அடியே இவங்கிட்ட எனக்கு பேச்சு மகனுக்கு கல்யாணம் ஆன வரைக்கும் மதுரை பக்கமே திரும்ப மாட்டேன்னு சொல்லிட்டு வந்த இப்ப நீ ஆக்கி போட்டுக்கிட்டு இருக்க அந்த திமிழ் இவன் சாப்பாடே சொர்க்கம்னு சம்சாரத்தை பத்தி கவலைப்படாம இருக்கான் ஏன்பா கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிருன்னு அடிக்கடி சொல்வீங்களே நீங்களே அவசரப்பட்ட எப்படி அடேய் என்னைக்கே ஒரு நாள் தெரியாதனமா சொன்ன பாவத்துக்காக

என்னடா மச்சான் சைக்கிள் வந்திருக்க இப்போ இருந்தே என்ன கல்யாணத்துக்கு காசு ஏக்கற அட போங்கடா முன்னெல்லாம் பஸ்ல போனா காசுதான் போகும் இப்போ கண்ணம்ல போகுது

அது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் ஒண்ணு மாதிரி ஆட்களால தாயா நம்ம நாட்டு பொருளாதாரம் கரைஞ்சுக்கிட்டே போகுது என்ன கணக்கிற மன்னிக்கணும் சார் கணச்சதுக்கா இல்ல சார் அப்புறம் என்ன பத்து நிமிஷம் லேட்டா வந்ததுக்கே நாட்டோட பொருளாதாரம் சீரழிஞ்சு போகுதுன்னு சொல்றீங்க முப்பத்தஞ்சு நிமிஷம் வேலையே செய்யாம சும்மா நிப்பாட்டி வச்சிருக்கீங்க இதுல எந்த பொருளாதாரம் சீரழிய போகுது

சினிமா டிக்கெட்டெல்லாம் புரண்டியா? என்னங்கடா டேய் எல்லார் டிக்கெட் கிடைக்கும்? கிடைக்கும். போ ஒரு டிக்கெட். ஹ? ஐ போச்சா. டிக்கெட்டி ஐ போச்சா. ஏ, டிக்கெட் ஐ போங்க டிக்கெட் ஐ போச்சு டிக்கெட் ஐ போச்சு. அன்னை கவுண்டிங்களா? அன்னை கவுண்டிங்களான்னே. அது என்னது? அது என்னது வேஷ்டி. ஹ? வேஷ்டியை வந்து விழுந்தது கூட தெரியாம அவன் டிக்கெட் எடுக்கிறதுக்கு ஓடி இருக்கானே அப்ப அந்த காலத்துல சினிமா எந்த அளவுக்கு இந்த பயனுடையோ அது ஏன் ரைடுதாப்பா ஏ எடுத்து போடலப்பா ஏன் ரைடுதான் நான் உள்ள போகும்போதே மறந்து போயிருக்கேன் இவன் என்ன விட்டு அடிக்கிறான் விட்டு விட்டு சிரிக்கிறானுங்க என்ன ஆபீஸா இல்லை சினிமா போட்டதையா வர வர இந்த ஆபீஸ்ல மேனட் கிடையாது ஒரு சின்சியார்டி கிடையாது உன்ன பத்தி மேலிடத்துக்கு புகார் பண்ணி உன் வேலைக்கே வேட்டு வைக்கிறேன் பாரு வந்த உடனே எல்லாரும் சிரிப்ப நிறுத்திட்டாங்க நீங்களும் நிறுத்திருந்தா திட்டு வாங்கிருக்க வேண்டாம் செஞ்ச தப்புக்கு தான் மேனேஜர் செய்யாத தப்புக்கு தப்பு விட இது ஒண்ணு பெருசு இல்ல

உங்களுக்கு சந்தை கடையா நடிச்சு கருபாட்டுக்கடை வியாபாரி மாதிரி கத்திக்கிட்டு இருந்த அந்த மேனேஜர்

சார் உங்களுக்கு அடுத்த வாட்டி ப்ரமோஷன் கிடைக்கும் போது சின்னதா நல்லதா ஒரு பார்ட்டி வச்சிருங்க இல்லன்னா உங்களையும் அனுப்புறேன் சத்தியமா சொல்றேன் அடுத்த ஒரு ப்ரமோஷன் வரும்போது உங்களுக்கு எல்லாம் பெரிய ஒரு பார்ட்டி வைக்கிறேன் இப்ப கொஞ்சம் தள்ளுங்க தள்ளாண்டா தள்ளுங்க விஷு இது ஒரு கொசு ஹலோ ஹெட் ஹெட் ஏ எஸ் வாசு மேனேஜர்னு பெருசா தெரியுற மாதிரி உடனே ஒரு நேம் போர்டு சார் குட் மார்னிங் குட் மார்னிங் குட் மார்னிங் இருக்கட்டியா என் ரூமுக்குள்ள எந்த ராக்கள் இருக்கிறான் யாரும் சொல்ல மாட்டீங்களா நானே போய் பாக்குறேன்

இன்னைக்கு ஏப்ரல் தேதிடா ஏதோ தமாஷா எல்லாரும் சேர்ந்து உன்னை ஏமாத்துனாங்கனாக்கா அதை போய் சீர் சேர்த்துட்டு வருத்தப்படுறீங்கடா முண்டா ஒரு புத்திசாலையை ஏமாத்துனா பரவாயில்ல வாழ்நாள் பூராவும் மத்தவங்களால நான் முட்டாளாகிட்டே இருக்கேன் என்ன என்ன போய் ஏமாத்துறதுல உங்களுக்கு என்னடா சந்தோஷம் இருக்க கூடாது நான் உங்களை பொதுவா சொல்றேன் எப்பவுமே எல்லார்கிட்டையும் சிரிச்சு பேசி சந்தோஷமா இருந்தாலே முட்டாள நினைக்கிற உலகமா போச்சு இதுக்காக நீங்க வருத்தப்படுறீங்க என்னைக்காவது ஒரு நாள் இதே ஆபீஸ்ல இதே மேனேஜர் சீட்ல நீங்க ஆகி உட்காரதான் போறீங்க மனசு தளர விடாதீங்க மனசுல உறுதியும் உற்சாகமும் இருந்தா எது நினைச்சாலும் நடக்கும் எது நினைச்சாலும் நடக்குமா ஆமாங்க எது நினைச்சாலும் கண்டிப்பா நடக்கும் கண்டிப்பா நடக்குமா

மோண்டாக்குளம் <laughs> மைசூராக்கு <laughs> <laughs> ீங்களா இருங்க இருங்க உங்க அம்மா சொல்ற வாசங்கள்ட்ட யாரு நான் தான் சார் ஆபிஸ் டைப்பி ராதா மனச காயப்படுத்தின குற்றத்துக்காக உங்களை கைது செய்யறேன் நான் நிரபரது சார் அத சொல்லு இவர் அஞ்சு பண்ணு எஸ் சார் நீட்டியா வாசு வாசு வாசு

தனம் கோட்டார் அவர்களே இந்த பெண் காயம் பட்டதாக குற்றம் சுமத்திய காவல்துறையினர் பட்ட காயத்தை காட்டுத் தவறியது ஏனோ பூணக்கண்களுக்கு உள்காயம் தெரியாது என்பது மட்டும் அனைத்தும் அறிந்த அட்வகேட் அறியாமல் போனது ஆச்சரியமாக இருக்கிறது ஐயா அவர்கள் ஆச்சரியப்பட வந்தாரா அல்லது வழக்கு நடத்த வந்தாரா என்பது எனக்கு புரியவில்லை நீ ஏன் எதற்கு வந்திருக்கிறாய் என்று உனக்கு புரியாத போது இது புரியாமல் போனது

குற்றவாளிய குற்றத்தை ஒப்புக்கொண்ட போதிலும் குற்றத்தின் கடுமை கருதி எல்பிகோ முப்பத்தி ஆறு இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு ஆனார் முப்பத்தி ஆறு இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு இதன்படி இவளின் மனச்சிறையில் அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கிறேன்